மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த ஜூலை மாதம் ஒன்றாம் தேதியிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த ஆனந்த சந்தோஷம். கர்த்தர் கடந்த ஜூன் மாதம் வரையிலும் நம்மை அருமையாக பாதுகாத்து, மிகவும் அழகாக பாதுகாத்து கர்த்தர் நம்மை நடத்தியிருக்கிறார். பாருங்கள், வேதத்திலே ஆண்டவர் இந்த மாதம் முழுவதும் நாம் முன்பாக வைத்து ஜெபித்து போகக்கூடிய ஒரு வார்த்தையை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். மல்கியா மல்கியா எழுதின தீர்க்க தரிசன புஸ்தகம் நான்காம் அதிகாரம் இரண்டாவது வார்த்தை. இந்த இரண்டாவது வார்த்தை என்ன சொல்லுகிறது? உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்குமாம். நீதியின் சூரியன் உதிக்குமாம். அந்த சூரியத்திலிருந்து வரக்கூடிய அதனுடைய செட்டைகளுக்கு கீழே உங்களுக்கு நல்ல ஆரோக்கியம் உண்டாயிருக்குமாம். நீதி இல்லாமல், ஆமென், அப்படிப்பட்ட அநீதியோடு கூட நீங்கள் வாழ்ந்து கொண்டிருந்திருக்கலாம். ஆனால் இந்த ஜூலை மாதத்திலே கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிற வார்த்தை, உங்க மேல நீதி என்கிற ஒரு சூரியன் உதிக்கும். நீதி, யார் அநீதியாக உங்ககிட்ட நடந்துக்கிட்டாங்களா? அநீதியான காரியங்கள் எல்லாம் உங்களுக்கு நடந்ததா? சோர்ந்து போகாதிருங்கள். ஜூலை மாதத்திலே உங்களுக்கு மேலாக நீதி உதிக்கும். அப்படி என்றால் என்ன அர்த்தம்? உங்களுக்குடைய நீதி விளங்கும். நீங்கள் செய்கிற எல்லா காரியங்களுக்கும் நீதி கிடைக்கும். இவ்வளவு நாள் அநீதி தானே கிடைச்சிச்சு, மற்றவங்க செஞ்சதுக்கெல்லாம் ஆமேன் உங்களுக்கு அநீதி கிடைச்சது போல இருக்கலாம். இந்த ஜூலை மாதத்திலே கர்த்தர் உங்களோடு கூட பேசுகிற வார்த்தை, நான் உனக்கு நீதியை விளங்க பண்ணுவேன். நீதியின் சூரியன் உதிக்கும். அது மட்டுமல்ல, அதனுடைய செட்டைகளுக்கு கீழே ஒரு பெரிய ஆரோக்கியம் இருக்கும். ஆரோக்கியமற்ற வாழ்க்கை வாழுகிறீங்களா? ஆஹ் என் சரீரத்துல ஆரோக்கியமே இல்லையே, பலவீனமா இருக்கிறேன், சரீரத்துல பலவீனத்தோடு இருக்கிறேன், எனக்கு ஆரோக்கியம் கிடைக்கல, நல்ல மருந்து மாத்திரைகள் சாப்பிட்றேன், இன்ஜெக்ஷன் எடுத்துக்கிறேன், ஆனால் சரீரத்துல ஆரோக்கியம் இல்லைன்னு. ஆனால் இந்த ஜூலை மாதத்திலே கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிறார், உனக்குள்ளே நல்ல ஆரோக்கியத்தை வர பண்ணுவேன். ஆரோக்கியமற்ற சரீரத்துக்குள்ளாக தேவனுடைய வார்த்தையாகிய இந்த ஆரோக்கியம் கடந்து சென்று ஜூலை மாதம் முழுவதும் கர்த்தர் உங்களை ஒரு புதிய ஆரோக்கியத்தினாலே நிரப்புவார். ஆமென். கர்த்தருடைய கரம் உங்களை ஆரோக்கியப்படுத்தும். வேதம் சொல்கிறது, அவர் தம்முடைய வார்த்தை அனுப்பி அவர்களை குணமாக்குகிறாராம். இந்த வார்த்தையை கர்த்தர் உங்களுக்குள்ளே அனுப்புகிறார். ஆரோக்கியம் என்கிற அந்த வார்த்தையை உங்களுக்குள்ளே அனுப்பி இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் கர்த்தர் மாற்றி போடுவார். ஆமென். நீங்கள் படுக்கையில் இருக்கலாம், வியாதியின் படுக்கையில் இருக்கலாம், மரணத்தின் படுக்கையில் இருக்கலாம். கர்த்தர் சொல்லுகிறார், உன் படுக்கையை நான் மாற்றி போடுவேன், நான் உனக்கு ஆரோக்கியம் வர பண்ணுவேன். சரீர பலவீனமாக இருக்கிறதை காட்டிலும் இருதயத்திலே உங்களை வியாதினாலே நீங்கள் பாதிக்கப்பட்டிருக்கலாம்.
அதாவது உங்களுடைய சிந்தைகள், உங்களுடைய எண்ணங்கள் பலவிதமான சிக்கல்ல சிக்கி என்ன செய்யன்னு தெரியாமையே ரொம்ப ஒடுங்கி போயிருக்கீங்களா? கர்த்தர் உங்க இருதயத்துக்குள்ள நல்ல ஒரு ஆரோக்கியத்தை கொடுத்து, ஆமென், உங்க இருதயத்துக்குள்ள காணப்படுகிற எல்லா விதமான வேதனைகளையும் நீக்கி கர்த்தர் சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் ஜூலை மாதத்திலே தருவார். எதிர்பார்ப்போடு இருங்கள். ஜூலை மாதம் கர்த்தர் எனக்காக கொடுத்திருக்கிற மாதம். என் மேல கர்த்தருடைய நீதியின் சூரியன் உதிக்கும். அதனுடைய செட்டைகளுக்கு கீழே எனக்கு நல்ல ஆரோக்கியம் கிடைக்கும். ஒன்றாவது வசனத்தை வாசித்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பயங்கரமா இருக்கும். அவர் அகங்காரிகளுக்கு அவர் என்ன செய்கிறாரு? ஆமென். அதுக்கு மூன்றாவது வசனத்தை வாசிச்சு பார்த்தீங்கன்னா கொடுமையானவங்களுக்கு, தீமை செய்கிறவங்களுக்கு அவர் என்ன செய்கிறார் அப்படிங்கிறதை இந்த ரெண்டாவது வார்த்தையில கர்த்தர் உங்களோட பேசின வார்த்தையை பிடித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களுக்கு ஆரோக்கியம் வர பண்ணுவார். உங்க மேல கர்த்தர் நீதியின் சூரியத்தை உதிக்க வைத்து எல்லாருக்கும் முன்பாக உங்க தலையை உயர்த்துவார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.
நிறைவாழ்வு ஏஜி சபை, பாண்டிச்சேரி. ஜெப தேவைக்கு double nine five two double seven six nine two six nine five double zero seven nine four nine four nine.